கதைங்க, நீங்க கதைங்க, சொல்லுங்க. எங்க எப்ப இலங்கை
அப்படி எல்லாம் நடந்ததுன்னு
இலங்கை வானொலி
வசனம் பேச தேவையில்லை, வாயாட்டாலே காணும். இந்த இப்போ ஆக்ஷன் தான் இருக்கிறீங்க.
இப்போ ஃபேஸ்புக் லைவ்
இல்லை வரலாம்.
இல்லை, நீங்கள் கதை கேட்கலையே ஒரு ஆக்ஷனோட அங்கே கதைப்பீங்க.
மேடை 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 பழக்கம்.
எத்தனையாம் ஆண்டு அந்த எம்ஜிஆர் வந்த கதையை சொல்லுங்களேன்.
நீங்கள் சுகர் போடல காசா?
சோறு நான் கணக்கு போடக்கூடாதுன்னு ஒரு
எனக்கு அந்த வருத்தம் இல்லை. நானே இனிப்பு அதனுடைய.
ஒரு மகிழ்ச்சியான சந்திப்பு தான். என்ன சொல்லுங்க, என்ன பொறுத்தவரையில் இப்போ எப்படி இன்றைக்கு காலநிலை நல்லா இருக்கு, டீ குடிக்கிறோம், இது ஒரு நல்ல சந்திப்பு இன்றைக்கு. அது எப்படி இந்த கலர் நிறங்கள் இல்லாமல் எப்படி சூஸ் பண்றீங்க?
அப்ப நீங்க கலக்குறீங்க.
நீங்க டீயையும் கலக்கி ஆளும் கலக்கிறீங்க.
என்னுடைய கலை தான் என்ன கலை
நிறங்கள் அது எப்படி வடிவா இருக்கு? நானுமே அதுக்கு ஒரு கலை அது என்ன.
சின்ன பழகி. காரணம் என்னென்றால், சின்ன நாடகம் நடிக்க கூடுதலாக நான்
ஆமா. வாழ்த்துக்கள் இதுவரைக்கும் வந்து திலகேஸ்வரன்.
நடிச்ச நாடகம் முழுக்க பெண் வேஷம் தான் நான் போட்டுருக்கேன். அப்போ மணிமேகலை என்றால் மணிமேகலை நான் தான். மணிமேகலை நாடகம் என்றால் கதாநாயகி நான் தான். அதுலேயே இந்த சாரியெல்லாம் மேட்சிங்காக தான் இருந்தது பெண்கள். அது இப்படி ஆம்பளையாக வந்தப்பறம் இல்லை, பிறகு ஆணாக ஆண்படம் ஏற்றது.
இது ஒரு வித்தியாசமான சந்திப்பு. எங்கள் அன்புக்குரிய உங்களில் ஒருவன் லோகேஷ் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். சும்மா சந்திச்சா போல நான் கதைக்கணும் என்ற ஒரு விருப்பம், நீண்ட காலமாக கதைக்கணும் என்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் இப்படி ஒரு சந்திச்சு கதைக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
இல்லை, உங்களோடு நானும் நிறைய பேச வேண்டியிருக்கிறது.
ஆரோடு ஆரோடு
ஆனால் என்ன சொல்லுங்க, இப்போ இன்றைக்கு நான் வந்த அலுவலர்களை இந்த நேரத்துக்குள்ள முடிக்க வேண்டும். டைம் is ப்ரீசியஸ்ன்னு சொல்வார்கள். நேரம் அருமையானது. அதனால் எனவே நேரத்தை கடைபிடிக்க வேண்டும்.
நேரம் இப்பொழுது பிரித்தானியாவில், நேரம் இப்பொழுது பிரித்தானியாவில்.
பிரித்தானிய இளவர இந்த மகாராணி கூட நான் நேரத்தை கடைபிடிப்பவன் என்பதால் தான் என்னை இங்கே அழைத்திருக்கிறது. இது எப்படி?
அருமை.
என்ன சொல்லுங்க, உண்மையா மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியான தருணம். உங்களில் ஒருவன் லோகேஷ் அவர்கள் எங்களுடைய ஒலிபரப்பு துறைக்கு, ஊடகத்துறைக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி வீசுகின்ற ஒருவர். உள ஆழத்தோடு, ஆழத்தில், உள்ளத்தில் இருக்கின்ற ஆழம் என்று சொல்வார்களே, அந்த அன்பிலிருந்து வருகின்ற அருமையான பண்பு, மிக பண்பில் எது அளவும் குறையாத இந்த இனிப்பு போல மிகவும் சிறப்பானவர். எனவே நாங்கள் இந்த நேரத்தை சந்தித்துக் கொண்டது மகிழ்ச்சி.
நான் அருந்திக் கொண்டிருக்கும் தேநீரை விட உங்களுடைய பேச்சு அமிர்தமாக இருக்கிறது.
இப்படியே ஆக்களை
என்னோடு பேசியே நீங்கள் இப்படி என்னை கவர்ந்தால் இப்படி எத்தனை ரசிக பெருமக்களை நீங்கள் கவர்ந்திருப்பீர்கள் இல்லையா ஈஸ்வரதாஸ்?
ஆஹா இல்லை, என்னன்னா உங்களுக்கு பின்னாலதான் எங்களுடைய பயணங்கள். நாங்கள் 10 வீதம் என்றால் நீங்க எத்தனை வீதம் என்று நாங்கள் கவனித்துக் கொள்ளலாம். இப்படித்தான் அப்படியே சிறப்பா சொல்லி எங்களை மகிழ்வித்திருவார். ஒவ்வொரு நிகழ்ச்சியா இருந்தாலும் அதுக்கு அழகான விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு தருவார்.
நாம் ஒருவரை வாழ்த்தும் பொழுது அவர் என்னை வாழ்த்துவார். அந்த அன்பு தான் எங்களை இப்படி உயர வைக்கும்.
இல்லை, நீங்க இப்ப இதுல நீங்க போய்கொண்டிருக்கீங்க, என்ன பஸ்ல போய் கொண்டிருக்கீங்க, காண்றீங்க, வாரீங்க, அது எப்படி திடீரென்று கண்டார், அப்படி இறங்கி வந்தார். நன்றி. நான் ஒரு சுமார் கொஞ்ச நேரத்துக்காக வந்தேன். பல பணிகள், அதற்கிடையில் எங்கள் லோகேஷ் அவர்களை சந்தித்தது மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். கண்டு எனக்காக உங்களுடைய விருப்பங்களை தெரிவித்தவர்களுக்கு நாங்கள் மகிழ்வை தெரிவிப்போம். அவரிடமிருந்து ஒரு சில வரிகளை கேட்டு விடைபெறலாம். உங்கள் பாணியிலே நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளலாம்.
ஒரு நல்ல சந்திப்பு. நான் இன்று ஒரு முக்கிய அலுவலாக இங்கே எங்களுடைய ஐக்கியராஜ்ய பஸ் வண்டியிலே, அதாவது பஸ் வண்டியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது கண்ணாடிக்குள்ளால் உருவம் தெரிந்தது.
ம் ம்
ஒரு கடையிலே இந்த உருவம் நிற்கிறது. அந்த உருவம் யார், என்னுடைய ஈஸ்வரதாசர் போல இருக்கிறது என்று நானும் பார்த்து பார்த்து கொண்டே சென்று அந்த பஸ் தரிப்பு நிலையத்தில் நான் இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இறங்க வேண்டிய அவசியம் இன்னும் எத்தனையோ மைல்கள் இருக்கின்றன. பஸ்ஸை அந்த ஓட்டுநரிடம் சொல்லிவிட்டு நான் இறங்கிவிட்டேன்.
ஓட்டுநரிடம் உண்மையிலே நானும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு மகிழ்ச்சியான சந்திப்பு. இதுதான் அன்பு. அன்பு என்பதற்கு அப்பால் என்னை பொறுத்தவரையிலே இது ஒரு கொடுப்பனவு என்று சொல்வார்கள். என் பாசத்திற்குரியவர்கள், நேசத்திற்குரியவர்கள், அதிலும் ஒலிபரப்பு துறையிலே ஜாம்பவான்களாக திகழ்ந்த அருமைக்குரியவர். மேடைகளையெல்லாம் மேடையிலே இந்த குரல் ஒலித்தால் மயங்காதவர்கள் இல்லை, கலங்காதவர்களும் இல்லை. அந்த அளவு கம்பீரம் இப்பொழுதும் கதைக்கும்.
காதலிக்காதவரும் இல்லை.
அது அடுத்த கட்ட, அது மெதுவாக சொல்ல வேண்டும்.
அதை மெதுவாகத்தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் பேசுவதும் அவர் பிரதி எழுதுவதும் அதை பார்ப்பவர்கள் சாதாரணமாக ஆண்களாக இருந்தாலும் ஒருமுறை வசியப்பட்டுத்தான் போவார்கள். ஏன் நாங்கள் இப்படி கேட்கிறோம் என்றால் சரி.
செய்வன திருந்தச் செய் என்பதை ஒவ்வொரு சேவகர்களும், அதாவது ஒரு சிறார்களும், இப்பொழுது வளருகின்ற சிறார்கள் செய்வன திருந்தச் செய் என்பதை கடைபிடித்து நடந்தால் இந்த தொழிலுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
நிச்சயம். அருமை, ஒரு அருமையான சந்திப்பு. ஊடகத்துறையிலே, அதுவும் IBC தமிழிலே எனக்கான வாழ்த்துக்களை தந்தவர், ஆழமாக தந்தவர் திரு லோகேஷ் அவர்கள்தான். பலர் இருக்கிறார்கள், ஆனால் உரிமையோடு ஒரு தந்தையாரை போல ஒலிபரப்பு துறையில் எங்களுக்கான ஆசானாக ஒரு பிரதியை, ஒரு பாடல் ஒலிபரப்பை அல்லது ஒரு எழுத்து வடிவத்தை, ஒரு விளம்பரத்தை, அதனுடைய கையெழுத்தை எப்படி ஆரம்பிப்பது என்று நாங்கள் அகரம் ஆரம்பிப்பது போல, நாங்கள் சரஸ்வதி பூஜை அன்றில், ஆயுத பூஜை அன்றில் நாங்கள் எப்படி ஆனா எழுத கற்றுக்கொள்கிறோமோ அதை போல அருமையாக மடியில் வைத்து பக்குவமாக சொல்லக்கூடிய ஒரு அன்பு எங்கள் அன்புக்குரிய திரு லோகேஷ் அவர்கள். நான் லோகேஷ் அப்பா என்றுதான் அவரை அழைத்துக் கொள்வேன். உங்களை சந்தித்தது, அதுவும் இப்படி சந்தித்தது ஆனந்தம். ஏன் இன்றைய எனது மனநிலையில் அது மிக மிக ஆனந்தம் எனக்கு.
நன்றி ஈஸ்வரதாஸ். நானும் ஒரு ஈஸ்வரதாஸ் தான். ஏனென்றால் லோகேஸ்வரன் ஈஸ்வரனின் தாசன் இல்லையா? அந்த வகையில் மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்பிலே சந்திக்கும் வரை
சந்திப்போம் என்று சொல்லி
வானொலி நேயர்களுக்கெல்லாம் என்னை காண்பதற்கு ஆசையாக இருக்கும். ஆனால் இப்பொழுது வந்து 77 வயதிலும் இப்படி இருக்கிறாரே என்று எண்ணிவிடாதீர்கள். உணவில் கவனமாக இருங்கள். கூடுதலாக தாயகத்தில் இருந்தால் உடம்பு சுகமாக இருக்கும். மருந்தடிக்காத உணவுகளை சாப்பிடலாம்.
அதுதான் இயற்கை உணவுகள் இல்லையா? நன்றி, நல்லது, மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்டு வாழ்த்துக்கள் தந்த உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி. திடீரென்று யோசித்தேன், இப்பொழுது இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பம் எங்களை இணைத்திருக்கிறது. அந்த காலத்து இளைஞன் கலைஞன் அவரோடு இணைந்தது எனக்கு மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி திரு லோகேஷ்.
நன்றி ஈஸ்வரதாஸ். மீண்டும் சந்திப்போம் என சிந்தித்து விடைபெற்றுக் கொள்பவர் எங்கிருந்தாலும் அன்பு மனம் பரப்பும் உங்களில் ஒருவன் லோகேஷ்.
மகிழ்ச்சி.
லோகேஷ் என்ன நீங்க என்ன?